எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா. இன்றைக்கி நம்ம கடைக்கு வந்துக்கிற மீன் பார்த்திங்கன்னா பாறை. இதுதான் நம்ம ஊரில் தேங்காய் பாறைன்றாங்க. ஆனால் இது ஒரிஜினல் பேர் தேங்காய் பாறை கிடையாதுண்ணா. கருங்கண்ணி பாறை இல்லாட்டி ம வட்டப்பாறைன்னுவாங்க. இதுதான் ஒரிஜினல் வட் கருங்கண்ணி பாறை. வட்டப்பாறை, கருங்கண்ணி பாறை ரெண்டும் ஒன்று தான். டேஸ்ட்டு வந்து தேங்காய் பாறை மாதிரி தான் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டு, நல்லா இருக்குங்கண்ணா. ஒரே ஒரு சென்டர் எலும்பு தான் இருக்கும். போன்லெஸ் போடலாம், ஃபிஷ் ஃபிங்கர் போடலாம், ஃபிஷ் டிக்கா போடலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்லாம். சுத்தமாக முள் கிடையாது. நல்லா வஞ்சரத்தை விட நல்லாயிருக்கும் மீன் இது. ப்ரைஸும் கொஞ்சம் கம்மி தானே இது. இப்போதைக்கு நானூறுரூவா போகுதுண்ணா நம்ம ஊரில். நானூறுலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா போகுதுண்ணா. அதேமாதிரி உங்கள் ஊரில் என்ன மீ என்ன விலை போகுதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கணும் டேஸ்ட் இது. வாங்கி சமைச்சு பாருங்கள். இந்த கருங்கண்ணி பாறை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். நல்லா தெளிவாகவும் இருக்குது. இதில் வந்து சென்ட்ரு போன் மட்டும் எடுத்து குழம்பு வச்சுட்டு, சென்ட்ரு போனு எ எலும்பு, ரெண்டாவது அந்த தலையும் வாலும் போட்டு குழம்பு வச்சு சென்டர் பீஸ் மட்டும் வறுத்திங்கன்னா சூப்பராக இருக்கணும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மேலே செதில் இருக்கும். ம் செதில் இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்கள்லாம். நல்லா தெளிவாகவும் இருக்குது. கருங்கண்ணி பாறை இது. இது தேங்காய் பாறை கிடையாது, கருங்கண்ணி பாறை. தேங்காய் பாறைன்றது வேறு தானே தேங்காய் பாறை. நான் இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன். நீ கடைக்கு வரல தேங்காய் பாறை. மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஒரு முறை வாங்கி போன்லெஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாம். அது நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட் உள்ள மீனுங்க இது. வாலில் முள் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் இது பாருங்க, இதுதான் மேல் சைடில் எல்லாம் முள் இருக்குது பாருங்கள். இது முள் சீவி எடுத்துடணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக கில்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எங்களை மாதிரி வியாபாரி ஆதரிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நிறைய போட்டுன்னு வரணும். இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் முயற்சி பண்ணி பெரிய வீடியோ போடுறேண்ணா. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீனுங்க. பாய்.